அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அது கூடவே அஷ்டமியும் இருக்குங்க. ரொம்ப ரொம்பவும் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் ஒரு பத்து ரூபாய் காயினில் வந்து இதை மட்டும் எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய பர்ஸில் எனி டைம் பணம் இருந்து கொண்டே இருக்கும். சில பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபா கூட கையில் தங்காது. அப்படி இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும். உங்கள் பர்ஸில், உங்கள் பீரோவில், உங்களுடைய கேஷ் பாக்ஸில் பணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பணத்தை வசியம் பண்ணக்கூடிய இந்த ஒரு பத்து ரூபாயை உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சு பாருங்கள். அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு பத்து ரூபாய் காயின் மட்டும் இருந்தால் போதுங்க, நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு தாந்திரீக பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்குரிய அற்புதமான நாள். இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி கடாட்சமும் நமக்கு கிடைக்கிறதுக்கும் பதினாறு செல்வங்களும் நம் இல்லம் தேடி வர்றதுக்கு இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பத்து ரூபாய் காயின் மட்டும் இருந்தால் போதும். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் வரக்கூடிய சுக்கிர ஓரை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளேயும் நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பண்ண முடியாதவங்க மதியம் வரக்கூடிய சுக்கிர ஓரை ஒன்றுலேருந்து ரெண்டு அதில் நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் அதையும் நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரை எட்டு டு ஒம்பது அப்பையும் நீங்கள் பண்ணலாம். இந்த நான் சொன்ன டயத்தில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பத்து ரூபா காயின் மட்டும் இருந்தால் போதும். பத்து ரூபா நோட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் மகாலட்சுமி தாயாருடைய சொரூபம் அப்படிங்கிறது காயின் தான், காசு தான். அதாவது அம்மாவோட படத்தில் பார்த்தீங்கன்னாலும் அவங்க கையிலேருந்து காசு காசு மழை பொழியிறது போல தான் எல்லா படமும் அவங்களோடது இருக்கும். ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்க கையிலேருந்து காசு மழை பொழியிறது போல தான் இருக்கும். அதனால் காயினாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் பத்து ரூபா நோட்டு எடுத்துக்கோங்க. முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா காயின் தான். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் எந்த காயின் இருக்கோ அந்த காயினை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்படி பத்து ரூபா காயினை எடுத்துக்கோங்க. அந்த காயினை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா மஞ்சள் நீரில் வாஷ் பண்ணணும். இந்த பத்து ரூபா காயின் எல்லாருடைய கையிலையும் போயிட்டு வரும் இல்லையா? பணம்னாலே எல்லாருடைய கையிலையும் புழங்கும். நல்லது கெட்டது இப்படி எல்லா இடத்துக்குமே போயிட்டு வரக்கூடியது தான் இந்த பணமாக இருந்தாலும் காசாக இருந்தாலும். அதனால் நம்ம பூஜை ரூமில் நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த காயினை வந்து மஞ்சள் நீரால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிக்கோங்க. இப்படி இந்த காயினை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஊதுபத்தி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்தாலும் சரி, அதை ஏற்றி இந்த காயினுக்கு நீங்கள் தூபம் காட்டுங்க. ஏன் இப்படி காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயினில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கி நல்ல ஒரு சுத்தமான காயினாக, அதாவது நல்ல ஒரு பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு காசாக இது மாறிடும். அதனால் முதல்ல நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அது சாம்பிராணி புகை இல்லைன்னா ஊதுபத்தி புகையை காமிச்சு முடிச்சிடுங்க. காமிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தாயாருடைய பாதம். இது பார்த்தீங்கன்னா மணி சிம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இருக்கக்கூடிய இடத்துல பணத்தை அபரிவிதமாக ஈர்க்கக்கூடியது. நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள் மகாலட்சுமி தாயாருடைய பாதம். இதை தான் அந்த பத்து ரூபா காயினில் எழுத போகிறீங்க. எந்த இடத்துல எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். அதில் வந்து இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குங்குமம் இருந்ததுன்னா அந்த குங்குமத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போட்டுடுங்க. அது கூட ஒரு சொட்டு நெய்யை கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. சில பேர் வீட்டில் வந்து நெய் இல்லாத பட்சத்தில் பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீர், குங்குமம், இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் வந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. பன்னீரும் எங்ககிட்ட இல்லை அப்படின்னீங்கன்னா தண்ணீர் கலந்துக்கோங்க. தண்ணீர், குங்குமம் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி கலந்துக்கோங்க. முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நெய், பச்சை கற்பூரம் தான். இதுதான் பணத்தை வந்து நல்ல ஒரு காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய தன்மை இது ரெண்டுத்திற்கும் உண்டு. குங்குமத்தோடு சேரும்போது இது இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன முறையில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மாதுளம் குச்சி இல்லைன்னா மாமரத்தில் இருக்கக்கூடிய குச்சி, வெத்தலை காம்பு, ஊதுபத்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குச்சி, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எழுதுறதுக்கு. அந்த காயினில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பாதம். இதை வந்து அந்த பத்து ரூபா அப்படின்ற இடத்துல நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அப்படி அந்த காயினை திருப்பி மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே டுவெண்ட்டி ஃபோர். இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான நம்பர். டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னாலே நம்ம கேட்டதையும் கொடுக்கும், பணத்தையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்துக்கும் உண்டு. அதே போல் இந்த இருபத்தி நாலு அப்படின்ற நம்பருக்கும் உண்டு. நீங்கள் முதல்ல மகாலட்சுமி தாயாருடைய சிம்பிளை வந்து அந்த பத்து ரூபா அப்படின்ற இடத்துல எழுதிட்டீங்க. அந்த பத்து ரூபாயை திருப்பி நீங்கள் வந்து ஸ்ரீம் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு எழுதிருக்கீங்க. இப்படி எழுதுனதை கொஞ்சம் வந்து காய விட்டுடுங்க. பூஜை ரூம்லேயே ஒரு இடத்துல வச்சுடுங்க. அது கொஞ்சம் உலர்ந்ததுக்கப்புறம் அந்த காயினை உங்களுடைய கையில் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ, ஒரு நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், இருபத்தி ஏழு முறையும் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் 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 தனம் தேகி, ஓம் ஸ்ரீம் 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 தனம் தேகி, ஓம் ஸ்ரீம் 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 தனம் தேகி அப்படின்னு அந்த காயினை வந்து இடது கையில் வச்சு வலது கையால் மூடி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கணும், பணவசியம் ஏற்படணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை நோக்கி வர வேண்டும். அதுபோல் என்னென்ன வேண்டுமோ வேண்டும் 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 அப்படின்னு இந்த காயினை வச்சு நீங்கள் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சுக்கிர உரையில் செய்யுங்க. அதாவது காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு. அப்பொழுதும் செய்ய முடியலன்னா இரவு வரக்கூடிய எட்டு டு ஒம்போதில் நீங்கள் செய்யுங்க. நாங்கள் ஆஃபீஸில் இந்த நேரத்தில் இருக்கோம், நாங்கள் எப்போ செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை முடிகிறதுக்குள்ளே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு பால் இல்லை கல்கண்டு இல்லை திராட்சை நைவேத்தியமாக வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்படி அந்த காசை வச்சு நல்ல நல்ல அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த காயினை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த காயினை வச்சுடுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பட்டை தூள் இருந்துச்சுன்னா பட்டை தூள் கொஞ்சம் தூவலாம். அதே போல் கொஞ்சம் சந்தனத்தை நம்ம தூவலாம். உங்களுக்கு அங்கே மல்லிகை பூ கிடச்சிதுன்னா, இல்லை ஒரு பூ கிடைச்சாலும் ஒரு பூ இல்லை ரெண்டு பூ கிடைச்சாலும் அந்த காயினில் வந்து பட்டைத்தூள், சந்தனத்தூள், ஒரே ஒரு மல்லிகை பூவை பூவை வச்சு அதை பொட்டலமாக மடித்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் வச்சுடுங்க. வச்சுட்டு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த காயினை வந்து நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயும் வைக்கலாம், பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். நீங்கள் தொழில் செய்கிறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ்லேயும் நீங்கள் வைக்கலாம். இப்படி செய்யும்போது நான்கு திசைகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வரும். அதே போல் கட்டுக்கடங்காத பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் பண்ணுங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை சுத்தமாக இருக்கும்போது தான் நீங்கள் பண்ணணும். இந்த காசை வந்து நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. ஆறு மாதம் கழித்த பிறகு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் நீங்கள் காணிக்கையாக செலுத்திடுங்க. இதை ஒரு முறை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.